இலங்கை தேசிய சுற்றுலா வழிகாட்டி விரிவுரையாளர்கள் நிறுவனத்தின் வருடாந்த பொதுச்சபை கூட்டத்தில் கலந்து கொண்ட போதே அமைச்சர் இதனை தெரிவித்தார். சுற்றுலா தொழில்துறையின் அபிவிருத்திக்காக ஜனாதிபதி செயலணியை உருவாக்குவதற்கும் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. இவ்விடத்தில் முப்பது லட்சம் சுற்றுலா பயணிகளை நாட்டுக்கு அழைத்து வருவதே இலக்காகும். அதற்கு தேவையான அடிப்படை வசதிகளை அபிவிருத்தி செய்வதோடு வழிகாட்டல்களும் அவசியம் என அமைச்சர் சுட்டிக்காட்டினார். சுற்றுலா தொழில்துறையில் ஈடுபட்டுள்ளவர்களுக்கு ஓய்வூதிய கொடுப்பனவு முறையை உருவாக்குவது தொடர்பிலும் அமைச்சர் இங்கு கருத்து வெளியிட்டார்.
මේ සංචාරක කර්මාන්තය දියුණු කරන්න නම් මේ සියලු දෙපාර්තමේන්තු අමාත්‍යාංශ එකඟ වෙන ව්‍යුහයක් හදන්න.
இந்த சுற்றுலா தொழில்துறையை மேம்படுத்த வேண்டுமென்றால் சகல திணைக்களங்கள், அமைச்சுக்களை ஒன்றிணைக்கும் வியூகம் ஒன்றை அமைக்க வேண்டும்.
එහෙම ව්‍යුහයක් හදන්න දැන් තියෙන පනතෙන් බෑ. ඒ නිසා තමයි අපි ඉස්සෙල්ලාම සංකල්ප පත්‍රිකාවක් හදලා අමාත්‍ය මණ්ඩලයට ඉදිරිපත් කළේ සංචාරක ක්ෂේත්‍රය සඳහා නව පනතක් හදන්න.
இப்போதிருக்கும் சட்டத்தில் அது சாத்தியமல்ல. அதன் காரணமாகத்தான் நாம் முதலாவதாக எண்ணக்கரு பத்திரம் ஒன்றை தயாரித்து அமைச்சரவையில் சமர்ப்பித்தோம். சுற்றுலாத்துறைக்காக புதிய சட்டம் ஒன்றை அமைக்க உள்ளோம்.
මේ පනතේදී අපි බලාපොරොත්තු වෙන මූලික දේ තමයි ජාතික සංචාරක කොමිසමක් පිහිටවීම.
இதனூடாக தேசிய சுற்றாடல் ஆணைக்குழுவை உருவாக்குவதே எமது பிரதான நோக்கம். இந்த ஆணைக்குழுவோடு சகல நிறுவனங்களும் தொடர்பு படுத்தப்படும்.
මේ කොමිසමට අර කියන සියලුම ආයතන සම්බන්ධ වෙනවා.
அந்த ஆணைக்குழு ஊடாகத்தான் ஒட்டுமொத்த சுற்றுலாத்துறை தொடர்பான தீர்மானங்கள் எடுக்கப்படும்.
මේ මූලික ජාතික කොමිසමෙන් තමයි සමස්ත සංචාරක ක්ෂේත්‍රය පිළිබඳ තීන්දුව තීරණ ක්‍රියාත්මක වීම කරලා කරන්නේ.
பிரதேச சுற்றுலா குழு ஒன்றை அமைக்க எதிர்பார்க்கின்றோம். அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. இப்போது சட்டத்தை உருவாக்குவதே தேவையாக உள்ளது.
ප්‍රදේශ ඉලක්ක කරගත්ත ප්‍රාදේශීය සංචාරක කමිටුව අපි බලාපොරොත්තු වෙනවා පිහිටවන්න.
இதனூடாக தேசிய சுற்றுலா ஆணைக்குழுவை உருவாக்குவதே எமது பிரதான நோக்கம்.